தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகை வலம் வரும் நயன்தாரா இப்போ சுந்தர் சி இயக்கத்தில் உருவாகக்கூடிய மூக்குத்தி அம்மன் 2 படத்தில் நடிக்க கமிட் ஆயிருக்காங்க. ரீசெண்டாக இந்த படத்துக்கான பூஜை சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சது. இந்த பூஜை நிகழ்ச்சியில சுந்தர் சி, குஷ்பு, மீனா, நயன்தாரா என பலரும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ மீனா நயன்தாரா கிட்ட பேச முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா நயன்தாரா முகம் கொடுத்து கூட அவங்க கிட்ட பேசலன்னும் கடமைக்கு தான் மீனா கிட்ட நயன்தாரா பேசினதா ஒரு வீடியோ இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது. இந்த வீடியோ பார்த்த பலரும் ஆனா நயன்தாராவை இப்படி பண்றாங்க, ரொம்ப தான் ஆட்டிடியூட் காட்டுறாங்கன்னு நயன் மேல அடுக்கடுக்கான விமர்சனங்களை வச்சிருக்காங்க ரசிகர்கள். உங்களுக்கே தெரியும், ஒரு காலத்துல தமிழ் சினிமாவில் புகழின் உச்சியில இருந்த மீனா எத்தனையோ ஹிட் படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அம்மன் படங்கள்ல கூட நடிச்சிருக்காங்க. பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்ச இவங்க அப்புறம் ரஜினி, கமல், சரத்குமார் என பல டாப் ஹீரோக்களுக்கு ஜோடியாகவும் நடிச்சிருக்காங்க. தமிழ் மட்டுமல்லாம மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல மொழி படங்களையும் நடிச்சிருக்காங்க மீனா. இந்த நிலையில தான் மூக்குத்தி அம்மன் 2 பட பூஜையில கலந்துகிட்ட நயன் மீனாவுக்கு ஒரு ஹாய் கூட சொல்லலைன்னு விமர்சனங்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில மீனா தன்னோட இன்ஸ்டா ஸ்டோரியில நல்ல மனசு இருக்கிறத நினைச்சு பெருமைப்படணும், அது எல்லோருக்கும் இருக்காதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் நயனுக்கு மீனா மறைமுகமா பதிலடி கொடுக்குறாங்களோ அப்படின்னு கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சினி மாடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.